மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று சட்டங்களை திரும்ப பெற எழும்பூரில் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் போராட்டம். சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் சார்பில் மத்திய அரசில் கொண்டு வரப்பட்டுள்ள மூன்று சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எழும்பூர் நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க செயலாளர் துரைக்கண்ணன் அவர்கள், ஜனநாயகத்திற்கு உட்பட்டு இரண்டு தரப்பினரும் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் நியாயமான முறையில் வழங்கும் சட்டம் இன்று வரை நடைமுறையில் இருந்து வருகிறது. ஆனால் மோடி அரசு அதிகார போக்கில் மூன்று சட்டங்களை நீக்கிவிட்டு எந்தவிதமான விவாதத்திற்கும் உட்படுத்தாமல் நூற்று அறுபது பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்தில் இருந்து வெளியே அனுப்பிவிட்டு பின்கதவு வழியில் இந்த மூன்று சட்டங்களை கொண்டு வர முயற்சி செய்து வருகிறது. அந்த சட்டங்கள் பெரிய மாறுதல் இன்றி, குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பு இன்றி மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுகின்றன. இந்த சட்டங்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்த இந்த மூன்று சட்டங்களை எந்த ஒரு விவாதத்திற்கும் உட்படுத்தாமல் நடைமுறைக்கு கொண்டு வர மைனாரிட்டி மோடி ஆட்சி முயல்வதாக விமர்சித்துள்ளார். மேலும் இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற நோக்கில் இருபத்தி எட்டாம் தேதி எழும்பூர் நீதிமன்ற வழக்கறிஞர் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெறுவதாகவும், இது தொடர்பாக சங்கத்தில் ஆலோசனை செய்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக இதைவிட மிகப்பெரிய அளவில் போராட்டம் அல்லது உண்ணாவிரதம் இருக்கும் என கூறினார்.
நியாயமான நியாயம் வழங்கும் வகையில் அந்த சட்டங்கள் இன்று வரை நடைமுறையில் இருந்து வருகின்றது. ஆனால் மோடி அரசு ஏதாச்சதிகாரமான போக்கில் மூன்று சட்டங்களையும் நீக்கிவிட்டு எந்த விதமான விவாதத்திற்கும் உட்படுத்தாமல் நூற்றி அறுபது பாராளுமன்ற உறு உறுப்பினர்களை பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றிவிட்டு பின்கதவு வழியாக இந்த மூன்று பாசிச சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வர முயற்சி செய்து வருகின்றது. அந்த சட்டங்கள் எந்த விதமான பெரிய மாறுதலுமின்றி குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற தனி மனிதர்களுக்கான பாதுகாப்பை மிகப்பெரிய அளவில் பாதிக்கின்ற வகையில் இந்த சட்டங்கள், அதாவது ட்ரக்கோனியன் லா என்று சொல்ல சொல்லப்படுகின்ற அந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்த சட்டங்களை விட கொடுமையானதாக இருக்கக்கூடிய வகையில் இந்த சட்டங்கள் எந்தவித விவாதத்திற்கும் உட்படுத்தாமல் தற்போது நடைமுறைக்கு கொண்டு வர இந்த மைனாரிட்டி மோடி ஆட்சி முயல்கின்றது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்கள் எழும்பூர் நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் இந்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி இன்றைய தினம் அடையாளமாக ஒரு நாள் இந்த ஆர்ப்பாட்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதை தொடருமானால் எங்களுடைய ச எங்களுடைய சங்கத்தின் சார்பில் ஆலோசனை செய்து தமிழகம் முழுவதும் இந்த இன்று இன்றைய தினம் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதே போன்று இது தொடருமானால் அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து இதை விட மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமோ அல்லது உண்ணாவிரத போராட்டமோ நாங்கள்.
குறிப்பாக இந்த புதிய சட்டத்திற்கு சமஸ்கிருதத்தில் பெயர் வைக்கப்பட்டது. இதனை திரும்ப பெற வேண்டும். அனைத்து குற்றத்தில் கைது செய்யப்படுகின்ற குற்றவாளிகளை இதற்கு முன்னதாக இருபது நாட்கள் கைதிகளை விசாரிக்க போலீஸ் காவல் எடுத்திருந்தது. ஆனால் இந்த சட்டமானது தற்போது அறுபது நாட்கள் கைதியை விசாரிக்க இந்த சட்டமானது இருந்து வருகிறது என அவர் மத்திய அரசை விமர்சித்தார்.